நம்ம வீட்டை அழகாக்கும் அழகு செடிகள் எத்தனை இருக்குது பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது, மூலை முடுக்கெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே நான் வாங்கலை, எல்லாமே எக்ஸ்சேஞ்சு அந்த மாதிரி நமக்கு வந்தது. சில செடிகள்லாம் பார்க்குறக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்காது. இதெல்லாம் மதர் ஆஃப் தௌசண்ட். இது ஸ்பைடர், பார்க்குறக்கு வந்து அப்படியே அந்த பச்சை கலர் ரோஜா பூ மாதிரி இருக்குது. இதுலேயே பாருங்கள், குட்டி குட்டியாக பூ வந்திருக்கு. இது பார்க்குறக்கு வந்து கண்ணாடி கல்லியோட ஃபேமிலி மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் பால் வரும். சைனீஸ் வயலட். டேபிள் ரோஸ் வந்து பூக்காமே இருந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியல, பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஸ்னேக் பிளான்ட்டில் வந்து ஒரு மஞ்சள் கலர் மாதிரி. இதில் குட்டி குட்டி கள்ளி வகைகள்லாம் இருக்குது. கரலாக்கட்டை, உருளாக்கட்டையெல்லாம் இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற அழகு செடிகள்.